செங்கல்பட்டு மாவட்டம் புதிய பேருந்து நிலையம் அருகே செங்கல்பட்டு மாவட்டத்திற்கான புதிய தொழிலாளர் துணை ஆணையர் அலுவலகம் திறக்கப்பட்டது. இதனை சிறப்பு அழைப்பாளராக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி ரிப்பன் வெட்டி தொழிலாளர் துணை ஆணையர் அலுவலகத்தை திறந்து வைத்தனர். முன்னதாக தொழிலாளர் நலத்துறையில் மானியத்திற்காக பதிவு செய்திருந்த 3 பெண்களுக்கு தலா 1 லட்சம் மானியம், அதேபோல் தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் பெற தற்போது தகுதியுடையவர்களுக்கு ஓய்வூதிய தொகை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் சினேகா, செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் SS Balaji மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சார், உங்களுக்கு மூஞ்சாண்டை வைக்கிற கண்ணில் வச்சு பாரு. பிரேம் கரெக்டாக இருக்கான். ஓகே. டேய், இருக்க மாட்டேங்குது. நீ ஏன் பூந்த?
பேரை பார்த்தாரா? அது போயிட்டாரா? இருக்காரா?
எப்போ போடுங்க?